திங்கள் ஞாயிறு மாமலை போற்றினார் தீரம் நோக்கி இருகரம் கோப்பினர் திங்கள் ஞாயிறு மாமலை போற்றினார் தீரம் நோக்கி இருகரம் கோப்பினர் எங்கும் இன்ப எழில்மலர் காடுகள் எங்கும் இன்ப எழில் மலர் காடுகள் ஏறுகாளையர் இளையும் கண்ணிமான் ஏறு இளையும் கண்ணிமான் அந்தி வந்ததேல் அகனா நூறுதான் அந்தி வந்ததேல் அகனா நூறுதான் அடுத்த காலையில்ரணா நூறுகான் அடுத்த காலையில் புரணா மிகுந்தவர் வாழ்ந்திடுங்காலையில் மனம் மிகுந்தவர் வாழ்ந்திடுங்காலையில் ஆடு மாடுகள் முன்னடந்திட ஆரணங்குகள் பின்தொடர்ந்திட காடுயாவையும் கடந்து சிற்சிலர் கண்ணி தாயக எல்லை தொட்டனர் ஆடு மாடுகள் முன்னடந்திட ஆரணங்குகள் பின்தொடர்ந்திட காடு யாவையும் கடந்து சிறு சிலர் கண்ணிதாயக எல்லை தொட்டனர் மஞ்சள் மேனியும் வஞ்ச நெஞ்சமும் மஞ்சள் மேனியும் வஞ்ச நெஞ்சமும் மானம் ஓர் எண்ணம் இன்மையும் கொஞ்சும் வார்த்தையும் கொண்டவர் தமிழ் கோட்டை வாசர் படியை மிதித்தனர் சொந்தமாக ஓர் நாடில்லாதவர் தொட்ட பூமியில் சூழ்ந்து வாழ்பவர் எந்த நாடும் தம் சொந்த நாடென எந்த நாடும் தம் சொந்த நாடன ஏற்றுமாந்தரை ஏற்றுமாந்தரை ஏற்றுமாந்த சொத்து என்பதோ தற்பை ஒன்றுதான் தூய்மை என்பதோ துளியும் பள்ளியில் வித்தையாவையும் சூழ்ச்சி பள்ளியில் விரும்பி கற்றுதான் வேறு என் சொல்ல நச்சரவுகள் மனித மேனியில் நடவிடும் கதை இவர்கள் கதையாம் அச்சம் மிக்கவர் கோளையராயினும் அடுத்து வீழ்த்திடும் திறமை மிக்கவர் நச்சரவுகள் மனித மேனியில் நடவிடும் கதை இவர்கள் கதையாம் அச்சமிக்கவர் கோளையராயினும் அடுத்து வீழ்த்திடும் திறமை மிக்கவர்